வணக்கம் ஜோதிட நண்பர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, Huge Astrology YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, புகழ்பெற்ற ஜோதிடர்கள் சொல்லும் அனைத்து பலன்களும் நிறைவேறுகிறதா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நீங்கள் யூடியூப்பு, நியூஸ் சேனல், ஆன்லைனு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்தாலும் பல பிரபலமான ஜோதிடர்கள் வந்து ராசி பலன், ஜோதிட பலன்கள்லாம் சொல்கிறாங்க. டிவி ப்ரோக்ராம்ஸ்லையும் அடிக்கடி வந்து சொல்கிறாங்க. இப்படி இவர்கள் சொல்லக்கூடிய பலன்கள் உண்மையிலேயே எல்லாமே நிறைவேறுதா? அதே மாதிரி டிவி சேனலில் பொதுவாக ஜோதிடம் உண்மையா பொய்யா இந்த மாதிரி ப்ரோக்ராமெல்லாம் நடத்துவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஜோதிட நம்பிக்கை இருக்கிறவங்க, இன்னொரு சைடு ஜோதிடம் வந்து நம்பிக்கை இல்லாதவங்க இருப்பாங்க. ஜோதிடம் நம்பிக்கை இருக்கிறவங்கள ஃபுல்லாக ஜோதிடர்களாக தான் இருப்பாங்க பெரும்பாலும். அப்பேற்பட்ட பட்டிமன்றங்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய இடத்துல ரிசல்ட் வந்து ஜோதிடம் இல்லை பொய் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருவாங்க. ஸோ உண்மையிலேயே வந்து அப்போது நமக்கே ஒரு டவுட் ஆகும், உண்மையிலேயே ஜோதிடம் இருக்கா இல்லையாங்கிறது. ஸோ இந்த கேள்விகளுக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மனுஷனுக்கு 16 வகை செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்க. 16 வகை செல்வத்தில் பணம், உணவு, புகழ், இந்த மாதிரி மனைவி, குழந்தைகள், இந்த மாதிரி நிறைய செல்வங்கள் இருக்கும். இந்த எல்லா செல்வங்களும் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி ஜோதிடம் படிக்கக்கூடிய இல்லை ஜோதிடம் வந்து பார்க்கக்கூடிய பல பிரபலமான ஜோதிடர்களுக்கு கூட எல்லா செல்வங்களும் கிடைக்கிறது இல்லை. அப்போது நல்ல ஜோதிட அறிவு இருக்கக்கூடிய எத்தனையோ பேருக்கு புகழுங்கிற விஷயம் கிடைக்காததுனால அவங்க இந்த மாதிரி டிவி ப்ரோக்ராம்ஸில் வந்து நிறைய பேர் கலந்துக்கிற வாய்ப்பை அடையிறதில்லை. அதுவே சிலருக்கு புகழ் இருக்கும், ஆனால் ஜோதிட அறிவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த இடத்துல அவங்க வந்துட்டு ஜோதிடத்தை பற்றி என்னதான் பேசினாலும் பண்ணாலும் அவங்க வந்து நிறைய டிவி ப்ரோக்ராமில் அது இதுன்னு ஃபேமஸான ஆட்களாக இருந்தால் கூட அவங்க அந்த ஜோதிட ஞானம்ங்கிறது அந்த அளவுக்கு இல்லாதப்போ அதை நிரூபிக்க முடியாமல் போயிடுது. அது போக ஜோதிடம்ங்கிறதும் தன்னைத்தானே மறைச்சிக்குது. எல்லாருக்கும் அது வந்து எல்லாமே கிடைக்கணுங்கிற மாதிரி ஜோதிடம் செயல்படுறது கிடையாது. அதனால ஜோதிட பலன்கள், ஜோதிடம் வந்து தன்னை ஒரிஜினல் அப்படிங்கிறதுக்காக இந்த உலகத்தில் காட்டிக்காது. இப்போ அந்த சூழ்நிலைகள் அந்த மாதிரி தான் அமையும். சரி, இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். இப்போ ஒருத்தங்க புகழ்பெற்ற ஜோதிடர்னு வச்சுக்கோங்க. ஒரு டிவி ப்ரோக்ராமில் பார்க்குறோம், ஜோதிட பலன் சொல்கிறாங்க. உதாரணமாக எடுத்துகிட்டா பொதுவாகவே ராசி பலன், கோச்சார பலன் தான் சொல்லுவாங்க. ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, தினசரி ராசி பலன் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ் வந்து அந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் தினமும் பார்த்துட்டே இருக்கும்போது அவங்க சொல்கிறதெல்லாம் தனக்கு நடக்குது அப்படின்னு அவங்களே வந்து யோசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நடக்குது, இவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, இவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி நம்ம வந்து நம்ம பையனுக்கு பார்த்துடணும் நம்ம பையனுக்கோ பொண்ணுக்கோ எந்த மாதிரி மாப்பிள்ளை வரன் அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இல்லை ஏதோ ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். தொழில் நல்லா போகலைன்னா தொழில் வந்து என்ன பண்ணலாம், என்ன தொழில் செலக்ட் பண்ணி அது வந்து இது பண்ணலாம், நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி யோசனைகள் இருக்கும். இது போக பலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நோய்கள், நோய் நொடிகள், இந்த எல்லா இதுக்கும் அவங்க மனசை வந்து ரொம்ப நாளாக இந்த கவலைகள் வாட்டிக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து அப்பாயின்மெண்ட் வாங்கினா உடனே வந்து அதுக்கான ரிசல்ட் தெரிஞ்சிடும். அப்போ அவங்க அடுத்த மாதம் நடக்கும், இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளே நடந்துடும் அப்படின்னு சொல்லும்போது அந்த நாளுக்காக காத்திருப்பாங்க. இதுதான் பொதுவாக நடக்கும். ஆனால் உங்கள் ஜாதகம் உங்கள் டைம் மோசமாக இருந்தால், புகழ்பெற்ற ஜோதிடர்களாக இருந்தால் கூட, நீங்கள் அவங்கள நம்பினா கூட அவங்க சொல்கிற பலன்கள் அவ்வளவு நடக்காது. அதுதான் யதார்த்த உண்மை. இப்போ உதாரணமாக ஒரு கதை சொல்கிறேனே. ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர், சரிங்களா? தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு 30,000லேருந்து 50,000 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அவ்வளோ புகழ்பெற்ற ஜோதிடர். அவர் சொன்ன பல ஜோதிட பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பலரையும் பிரமிக்க வச்சிருக்கு. உதாரணமாக ஒரு ஜோதிட பலன் பாருங்களேன். ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலோட டாக்டர் இருக்கார், சரிங்களா? நல்ல வசதி, ஜோதிடத்தில் அபார நம்பிக்கை. அப்பேற்பட்ட டாக்டருக்கு குழந்தை பிறக்க போகுது. ஸோ இந்த குழந்தை பிறக்கிறது எப்படி நல்ல டைமில் பிறக்குமா, என்னைக்கு பிறக்கும் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு 4-5 ஜோதிடர்கள் மேலே நிறைய ஜோதிடர்களை வர வச்சிருக்காரு. வர வச்சு அவங்ககிட்ட பலன் கேட்குறாரு. இங்கே தான் இந்த புகழ்பெற்ற ஜோதிடரும் வர்றாரு. ஸோ வந்தவங்க எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குழந்தை நல்லபடியாக பிறக்கும், இந்த மாதிரி எல்லா தகவலும் சொல்கிறாங்க. இந்த தேதியில் பிறக்கும்னுலாம் டேட்டு சொல்கிறாங்க. ஆனால் இவர் மட்டும் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இந்த குழந்தை வந்துட்டு ஒரு டிச்சு கிட்ட தான் பிறக்கும் அப்படின்ட்டார். அதான் அப்போ இதை கேட்ட உடனே அந்த டாக்டருக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஏன் குழந்தை வந்து born with silver spoon, அப்போ அது வந்து ஒரு அதாவது வந்து நல்லா கிராண்டான ஹாஸ்பிட்டலில் தான் நான் அதுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது பிரசவம் பார்க்கலான் இருக்கேன். அது போக அது என்னைக்கு பிறக்கணும்லாம் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிற பலனை நான் ஏற்றுக்க முடியாது, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்கன்ட்டார். அப்புறம் இவரும் சரின்ட்டு இவர் கூட வந்தவரையும் கூட்டிக்கிட்டு இவர் கிளம்பி போயிட்டார். இந்த சம்பவம் நடந்த சில நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரசவம் இந்த டேட்டில் நடக்கணும்னு டாக்டர்ஸ் வந்து ஒரு டேட் சொல்லுவாங்க இல்லையா, இவரே ஒரு டாக்டர் தான். அப்போது அந்த டேட்டுக்கு முன்னாடியே இவங்க ஒய்ஃப் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போயிருக்காங்க. பாத்ரூம் போகும்போது தனியாக போயிருக்காங்க, நைட் டைமு, ஆள் யாரும் கூட இல்லை, இவங்க போனதே யாருக்கும் தெரியாது. இப்போ அந்த மாதிரி போகும்போதே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இவங்களுக்கு பிரசவம் ஆயிடுச்சு. பிரசவம் ஆகி குழந்தை வெளியே வந்துருச்சு. வெளியே வந்த இந்த குழந்தைய வந்துட்டு அவங்க உள்ள பாத்ரூம்குள்ளே விழுகாமல் கையிலே தாங்கி பிடிச்சி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. பகலில் வந்து இங்கே இவங்களை காணோம் அப்படின்னு எல்லாம் தேடவும் பாத்ரூம் கதவு டோர் லாக் ஆகிருக்கிறத பார்த்த உடனே டவுட் ஆகி பாத்ரூம் கதவை உடச்சி உள்ளே போய் பார்த்தா இவங்க மயங்கி போய் கிடக்குறாங்க. அவங்க கையில் அந்த குழந்தையை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க.
அப்போ தான் இவருக்கு ஞாபகம் வந்துச்சு. அன்னைக்கு வந்து அவர் வந்து எக்ஸாக்டாக சொன்னார்ல, இந்த குழந்தை வந்து ஒரு டிச்சு கிட்ட தான் பிறக்கும், பிறக்கும் போது கூட இருக்க மாட்டாங்கன்னு. அது கரெக்டாக நடந்துருச்சு அப்படின்னோடனே அவருக்கே ஆச்சரியம். உடனே வந்து மற்ற ஜோசிகாரங்களெல்லாம் கூப்பிட்டு, நீங்கள்லாம் ஜோசிகாரங்களா, என்ன பலன் சொல்கிறீங்கன்னு பிடிச்சி எல்லாத்தையும் திட்டி விட்டுட்டு இந்த பலன் சொன்ன ஜோதிடரை போய் நல்லா தட்டு பழத்தோட பணத்தோட போய் பார்த்து அவர்கிட்ட வந்து நீங்கள் சொல்ல பலன் வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்லியிருக்காரு. அப்போது யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் ஒரு பிரசன்னத்தில் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆள், ஒரு குழந்தை பிறந்தது கூட இந்த சுச்சுவேஷனில் தான் பிறக்குங்கிறதையெல்லாம் சொல்லக்கூடியவர். பல பேருக்கு குலதெய்வம் கோயிலே தெரியாது, இவர் எக்ஸாக்டாக அந்த குலதெய்வம் கோயில் எப்படி இருக்கும், அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும்னு சொல்லக்கூடியவர். இப்பேற்பட்ட பவர்ஃபுல் மனுஷன் 30,000 40,000 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே குருவாக இருக்கக்கூடிய நபர். இப்போ இவரோட ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட ஜோதிட பலன் பார்க்குறாரு. இப்படி இவர் ஒரு டைம் பார்க்கல, ஒரு 2 டைம் பார்க்குறாரு. ஆனால் என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு பாருங்க. முதல்ல ஒரு ஜோதிட பலன் பார்க்குறாரு திருமணத்துக்காக. அப்போது இவரோட மைண்ட் செட்டில் எப்படி இருக்கும், நம்ம குருநாதர் இத்தனை ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு, இவர் சொல்கிறதெல்லாம் அப்படியே அக்யூரேட்டாக பலிக்குது நம்ம கண்ணு முன்னாடியே. இப்போ இவர் நம்ம லைஃப்பை கரெக்டாக சொல்லிடுவாருங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு மேரேஜை பற்றி பார்க்குறாரு. மேரேஜை பற்றி பார்க்கும்போது குருநாதர் என்ன சொல்கிறாருன்னா, லவ் எல்லாம் ஆகாது, இந்த டேட்டில் மேரேஜ் ஆயிரும்னு சொல்கிறாரு. ஆனால் நடந்ததை பாருங்கள், இவர் சொன்ன டேட்டில் முதல் விஷயம் மேரேஜ் ஆகலை. ஆனால் இவர் சொன்ன டேட்டுக்கு சில மாதங்களுக்கு, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு மூலமாக ஒரு அப்ரோச் வருது மேரேஜுக்கு. அந்த பொண்ணுக்கே இவரை வந்து மேரேஜ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட். ஓகே, அப்போ அதை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் வெளிப்படுத்தின உடனே இவருக்கு யோசனை என்னன்னு கேட்டால், நமக்கு இதுக்கு முன்னாடி லவ் ஃபெயிலியர்லாம் ஆயிருக்கு, இந்த பொண்ணுக்கு இப்போ நம்ம ஓகே சொன்னோம்னா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம், அப்போ கடைசியாக மேரேஜுக்கு நடக்காது. இப்போ நம்ம குருநாதர் என்ன சொன்னார், லவ் எல்லாம் கூடாது அப்படின்னு சொன்னார். அதனால இதை வந்து இப்போதைக்கு கண்டுக்காம விட்டுருவோம், எங்கே போயிடுவாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க தானே, அந்த டைம் வரும்போது நம்ம போய் பொண்ணு கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த பொண்ணுக்கு அப்போதைக்கு கண்டுக்காத மாதிரி விட்டுட்டார். அவங்க அப்ரோச் பண்ணதை கண்டுக்காத மாதிரி விட்டுட்டார். கடைசியாக இவர் குருநாதர் சொன்ன டைம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் அந்த பொண்ணை போய் அப்ரோச் பண்ணலாம், மேரேஜுக்கு பொண்ணு கேட்கலாம்னு நினைக்கும் போது அங்கதான் ட்விஸ்ட். இந்த பொண்ணு இவர்கிட்ட இந்த அப்ரோச் பண்றதுக்கு முன்னாடி ஒருத்தங்களை விரும்பிட்டு இருந்தாங்க, அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கெல்லாம் நடந்து சில காலங்கள் கழிச்சு தான் இவர் வந்து மேல விருப்பப்பட்டு கடைசியில அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த இடைப்பட்ட காலத்துல இவர் வந்து கண்டுக்காம இருந்தார் இல்லையா, இந்த நடு காலத்துல அந்த பொண்ணுக்கு திரும்ப பழைய லவரோட பேச்சப் ஆயிடுச்சு. ஸோ இவர் பொண்ணு கேட்கலான்னு நினைக்கும் போது வேற ஒருத்தவங்க சொல்றாங்க, இல்லைங்க இந்த மாதிரி அவருக்கு பழைய லவர் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டு திருந்திட்டேன், இனிமேல் சந்தேகப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து பேசிட்டாரு, அதனால அவங்க 2 பேரும் சேர்ந்துட்டாங்க, ஒன்று சேர்ந்துட்டாங்க, இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி பேசாதீங்க அப்படின்ட்டாங்க. பார்த்தீங்களா, இவர் குருநாதர் என்ன சொன்னார், இந்த டைம்ல மேரேஜ் ஆகும், பின்ன அந்த மேரேஜ் ஆகக்கூடிய பொண்ணு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வசதி இருக்காது, இதெல்லாம் சொன்னார். இதெல்லாம் பொருந்துச்சு. ஆனால் நடக்கலை, அந்த விஷயம் அந்த டைம்ல நடக்கலை.
இவருக்கு ரொம்ப காலமாக பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. எந்த பொண்ணு பார்த்தும் செட் ஆகலை. இவரை தேடியே ஒரு பொண்ணு வந்துச்சு. அது இவருக்கு பிடிச்ச பொண்ணு, கேரக்டர் எல்லாமே செட் ஆச்சு. ஜோதிட நம்பிக்கை இவருக்கு அபாரமாக இருக்குது. இவரும் ஜோதிடம் படிக்கிறாரு, குருநாதரையும் நம்பினாரு. கடைசியில் அந்த விஷயம் நடக்கும், இந்த மாதிரி நடக்கும்னு நினைச்சாரு. அந்த விஷயம் சொதப்பிடுச்சு. ஸோ இதனால இவர் வாழ்க்கையில வர வேண்டிய ஒரு நல்ல வரன் வந்து என்ன ஆயிடுச்சு, கிடைக்கல. அடுத்தது ரெண்டாவது ஒரு விஷயம், இவருக்கு வந்து எந்த வீடு வாங்கினாலும் இல்லை வீட்டுக்கு வேற வீட்டுக்கு குடி போனால் கூட நிறைய பிரச்சனைகள், வீடு சம்மந்தப்பட்ட பல பிரச்சனை. இவர் முன்னாடி வாங்கின வீடே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறதுக்கே பல போராட்டம். கடைசியில் கட்டின வீட்லேயும் வாழ முடியாமல் ஒரு 5 வருஷம் போராடி கடைசியில் வந்துட்டார், அந்த வீட்டை விட்டே வெளியே வந்துட்டார். இப்பேற்பட்டவர் வந்து ரெண்டாவது ஒரு வீடு வாங்கலாம்னு நினைக்கிறார். ஏன்னா கையில் இருந்த காசெல்லாம் எப்போ பார்த்தாலும் கரைஞ்சிட்டே இருக்குது, திருமணமும் நடக்கலை ரொம்ப காலமாக. சரி இன்னொரு வீடு வாங்கலாமே அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ எப்படியும் நம்ம குருநாதர் இருக்காரு, ஒரு பிரசனம் பார்த்து, சரிங்களா, ஒரு சோழி பிரசனம் பார்த்து கேட்டு இந்த வீடு வாங்கலாமா வேணாமான்னு ஒரு வீடு வந்திருக்கு. அந்த வீட்டை வாங்கலாமா வேணாமான்னு போய் கேட்கிறார். இப்படி கேட்குற டைம்ல குருநாதர் என்ன சொல்றாருன்னா, அந்த வீட்டை தாராளமா வாங்கலாம். வீட்டில் வந்து அந்த வீட்டுக்கு அடையாளம் சொல்றாரு குருநாதர். என்ன மாதிரி அடையாளம் சொல்றாருன்னா, குட்டிச்சேவர் இருக்கும், சரிங்களா, அங்கே ஒரு விளங்காதவன் இருப்பான், வாஸ்து குற்றமுள்ள இருக்க வீடு தான் அமையும், இதெல்லாம் சொல்றாரு. உண்மை அதுதான். அதே மாதிரி தான் அந்த வீடு. ஒரு விளங்காதவன்னா அங்கே ஒரு கால் கட்டாயி ஒரு ஊனமா இருக்கக்கூடிய ஒரு நபர் இருக்காரு. அந்த இடத்துல குட்டிச்செவுரு இருக்கு வீட்டுக்கிட்ட. ஸோ இந்த அடையாளம் சொன்னதெல்லாம் இருக்கு. ஒரே ஒரு சின்னதாக ஒரு கண்டம் வரும், பட் அதனால உயிருக்கு ஆபத்து இல்லை அப்படின்ட்டார். ஒரே ஒரு சின்னதாக கண்டம் வரும், உயிருக்கு ஆபத்து இல்லை, வாங்கலாம், வாங்கி போடுங்க அப்படின்ட்டார். இவரும் அந்த வீட்டை வந்து குருநாதர் கிட்ட கேட்டும் வாங்குறாரு. தெரிஞ்ச இன்னொருத்தங்க லேடி, அவங்க வந்து சிவில் இன்ஜினியரிங் ஆஃபீஸில் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க நல்லா வீடும் கட்டியிருக்காங்க, கடையும் கட்டியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நல்லா பழக்கங்கிறதுனால இவங்களை வச்சு வாங்கலாம், முன்ன நிறுத்தி வாங்கலாம்னு இவங்களை வச்சு வாங்குறாரு. ஆனால் நடந்த சம்பவங்கள் என்ன தெரியுமா? இவர் வாங்கினது ஒரு சிக்கலான ஒரு இடம். அதுல வந்து இவரை பல பேர் ஏமாத்துறாங்க. இடத்த வித்தவன் ஏமாத்துறான், இவர் யாரு ஒரு முன்ன நிறுத்துனாங்களோ அந்த லேடி ஏமாத்துறாங்க, அவங்க ஏற்பாடு பண்ண டாக்குமெண்ட் ரைட்டர் ஏமாத்துறாங்க, அந்த வீட்டுக்கு வந்துட்டு வேலை செய்ய வந்த மேஸ்திரி ஏமாத்துறான். அந்த பல விதமான நஷ்டம், பல விதமான மன கஷ்டம். அது வரைக்கும் சேவ் பண்ணி வச்சிருந்த எல்லாத்தையுமே இவர் நிறைய பணத்தை விற்க வேண்டியிருக்கு, பணத்தை எல்லாம் ஃபுல்லாக செலவு பண்ண வேண்டியிருக்கு. அந்த வீட்டையும் வந்து ஃபினிஷ் பண்ணாத வீடு. ஸோ அந்த வீட்டை ஃபினிஷ் பண்ண முயற்சி பண்ணும்போது நிறைய பணம் நஷ்டமாகி கடைசியில் சொந்த ஊரை விட்டே வெளியே போய் வேற மாநிலத்துக்கே போயிடுறாரு. சரிங்களா? இவர் பல வருஷமா சம்பாதிச்ச பல பணத்தை இழந்துட்டு போயிட்டார். நல்லா பாருங்க, புகழ்பெற்ற ஜோதிடர் தான், சரிங்களா. ஒரு குழந்தை எந்த டைம்ல எந்த மாதிரி பிறக்கும்னு கூட சொல்லக்கூடிய அளவுக்கு சக்தி இருக்கக்கூடிய ஜோதிடர் தான். ஆனா இந்த ஜோதிடர் தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொன்ன பலன் கூட நடக்கல. ஆனா இதுல நீங்க ஒரு விஷயம் எடுத்துக்கணும். இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா பாதகாதிபதி. குருனா குருநாதர் குறிக்கும். இப்போ குரு வந்து பாதகாதிபதி, சரிங்களா. இந்த குருநாதருக்கு தனுசு லக்னம் வைங்க. ஏன்னா ஒரு ஜாதகம் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக எல்லா இடத்துலையும் கிடைக்கல, இருந்தாலும் ஒரு தனுசு லக்னம் வைங்க. அப்போது தனுசு லக்னம்னா குருவோட லக்னம், அப்போது பாதகாதிபதியோட லக்னம் குருநாதர்னு வைங்க. அப்போது இங்கே பாதகாதிபதி வேலை எப்படியும் நடந்துருச்சு.
இதுல குரு நல்லவர், புரிஞ்சுங்களா? எப்பவுமே குரு நல்லவர். அப்ப குரு நல்லவரா இருக்கும்போது நல்லவரா இருந்த குருநாதரே அவரை அறியாம என்ன பண்ணிட்டாரு, இந்த சம்பவங்கள் நடக்க ஒரு காரணமாயிட்டார். அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? புகழ்பெற்ற ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பலன்களோ, சரிங்களா, நீங்க ரொம்ப நம்பக்கூடிய ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பலன்களோ நடந்துரும்னு நினைக்கிறீங்க. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி விதி தான் நினைச்சதை செய்து முடிக்கும். புரிஞ்சுதுங்களா? விதி தான் நினைச்சதை செய்து முடித்தே தீரும். யார்கிட்ட நீங்க போய் நின்று எப்படி தடுக்க முயற்சி பண்ணாலும் தடுக்க முடியாது. அதே நேரம் நீங்க டிவி ப்ரோக்ராம்ஸ்ல பின்ன வந்துட்டு ஆன்லைன்ல பார்க்கக்கூடிய பல புகழ்பெற்ற ஜோதிடர்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, இப்போ உலகியல் ஜோதிடம் உதாரணம் எடுத்துட்டா எந்த கட்சி ஜெயிக்கும், எந்த டீம் வந்து ஜெயிக்கும், அப்புறம் ஷேர் மார்க்கெட் ஏறுமா ஏறாதா, இந்த மாதிரி ஜோதிட பலன்களை சொல்லக்கூடிய நபர்கள், சரிங்களா, அவங்க சொல்ற மாதிரியே நிறைய நடந்துட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட நம்ம ஜோதிடம் பார்க்க போறோம். ஒரு ஜாதகம் பார்க்க 50,000, 1 லட்சம், 1.5 லட்சம்லாம் கேட்குறாங்க. சரி, இது இருக்கட்டும். உண்மையிலேயே இவங்க சொல்ற பலன்லாம் நடந்துருமான்னு கேட்டா, வெளியேருந்து பார்க்கறதுக்கு தான் இவங்க வந்து புகழ் பெற்றவங்க, இவங்க சொன்னதெல்லாம் நடக்கும்னு நம்ம போறோம். ஆனா உள்ள போய் பார்க்கும்போது நிறைய இடத்துல இவங்க சொல்றதெல்லாம் நடக்காம போகுது. இதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? எல்லா ஜோதிடராலையும் எல்லா ஜோதிட முறைகள்லையும் சிறந்து விளங்க முடியாது. இன்னொன்று, எல்லாத்தையும் எல்லாராலையும் எல்லா டைமும் கற்றுக்கவும் முடியாது. ஒரு 100 ஜோதிட முறைகள் இருக்கு, 50 முறைகள் இருக்குன்னா, நம்மளால நம்ம மைண்டுக்கு வந்து ஏற்றுக்கக்கூடிய அளவுக்கு, புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய 1, 2 இல்லை ஒரு 3, 4 இல்லை 5 ஜோதிட முறைகளை கற்றுக்கலாம். இதில் கற்றுக்கிட்டு நம்ம எந்த முறையை ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ அதில் தான் நம்ம அனுபவம் வரும். அது சார்ந்த நபர்களை தான் நம்ம அதிகமாக சந்திப்போம். அப்போது ஒரு உலகியல் ஜோதிடம் சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்டை பற்றி, ஸ்போர்ட்ஸை பற்றி, அரசியலை பற்றிக்குள்ள சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர் வந்து, ஒரு ராசி பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர் வந்து பார்த்தீங்கன்னா அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. வெளியிருந்து பார்க்க அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அவங்க தனி மனித ஜாதகம் எத்தனைன்னா பார்த்துருக்காங்க. எத்தனை மனிதர்கள், விதவிதமான மனிதர்களை சந்திச்சு, ஒரு கொலகாரனா இருக்கட்டும், ஒரு குழந்தை பிறக்காதவங்களா இருக்கட்டும், ஒரு திருமணம் ஆகாதவங்களா இருக்கட்டும், ஊனமிற்ற ஒருத்தங்களா இருக்கட்டும், ஒரு என்னன்னே தெரியாத மர்ம நோய் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கட்டும், ஆக்சிடென்ட் ஆன நபராக இருக்கட்டும், சரிங்களா, பல தலைமுறைகளாக அடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், இப்படி பலதரப்பட்ட மக்கள் உலகத்துல இருக்காங்க. இந்த மாதிரி எத்தனை மக்களை அவங்க தினசரி வாழ்க்கையில சந்திச்சு அவங்க ஜாதகத்தை பார்த்து முதல்ல சொல்லும் போது பலன்கள் தப்பு தப்பாகி கடைசியில இந்த ஜாதகத்துக்கு ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி அறிவை வந்து அவங்க எவ்வளவு தூரம் வளர்த்தி வச்சிருக்காங்க. புகழ்பெற்ற ஜோதிடர்கள், உலகியல் ஜோதிடம் சொல்லக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி அறிவையெல்லாம் தனியாக வளர்த்தி வைக்க மாட்டாங்க. சரிங்களா? அவங்க ஒருத்தங்களை பார்க்கவே ஃபர்ஸ்டே அப்பாயின்மெண்ட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இவ்வளோ பணம்ட்டு 20,000, 50,000, 1 லட்சம் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ அவங்க எடுத்த உடனே பெரிய பெரிய ஆட்களை மட்டும் தான் பார்த்துருப்பாங்க, அரசியல்வாதிகளை தான் பார்த்துருப்பாங்க. அவங்கள பற்றின ஜாதகங்கள் வேணால் இவங்களுக்கு புரியலாம். ஒரு சாதாரண மிடில் கிளாஸில் இருந்துட்டு கஷ்டப்படக்கூடிய கொடுமைகளை அனுபவிக்கக்கூடிய நபர்களை இவங்க பெருசாக சந்திச்சிருக்க மாட்டாங்க. அவங்கள பற்றி இவங்களுக்கு எப்படி தெரியும்? எத்தனை கல்யாணம் ஆகாதவங்களையும் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களை சந்திச்சிருப்பாங்க. இவங்க சந்திக்கிறது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் பீப்புள், சரிங்களா? உலகத்திலேயே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் பீப்புள், அந்த நாட்டிலேயே அந்த மாநிலத்திலேயே சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள். சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புளை மட்டுமே பார்த்து பார்த்து அவங்க ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து இது பண்ணவங்களுக்கு கொடுமையும் ரணத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிற சாதாரண மனுஷங்களோட ஜாதகத்துல எங்கே வந்து புரியும்? அத்தனை வருஷம் அனுபவமும் இருக்காது. அப்போ நீங்கள் பார்க்கும்போது அவங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை அந்த டைமில் கிடைக்காது, அவங்க சொன்ன மாதிரி குழந்தை உங்களுக்கு அந்த டைமில் பிறக்காது, அவங்க சொன்ன மாதிரி அந்த டைமில் கல்யாணம் ஆகாது. அப்போ இந்த பலன்கள் வந்து மாறி போகிற காரணம் இதுதான், சரிங்களா? இப்போ இது ஒரு மெயினான ரீசன். இப்போ இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் உங்கள் டைம் மோசமாக இருந்து உங்கள் ஜாதகம் ரொம்ப மோசமாக இருந்து இந்த டைமில் அது கிடைக்காதுன்னா நீங்கள் போய் பார்க்கக்கூடிய பல ஜோதிடர்கள் கிடைக்கும் நடக்கும்னு சொல்லுவாங்க, நடக்காமல் போயிடும். அந்த டைம் வரைக்கும் காத்திருந்து காத்திருந்து நீங்கள் ஏமாந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டே தீரும். ஸோ நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஜோதிடம் படிக்க ஆர்வமாக இருந்தால் ஜோதிடத்தோட அடிப்படை, இடைநிலை, உயர்நிலை இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நியூமராலஜி, வாஸ்து, ஜாமக்கோள் பிரசனம் இந்த மாதிரி ஜோதிட முறைகளெல்லாம் படிக்க ஆசையாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னோட காண்டாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். நம்ம hugeastrology.in website இருக்குது. அந்த வெப்சைட்டில் விசிட் பண்ணி எந்த மாதிரி கோர்சஸ் இருக்குது, எப்பப்பெல்லாம் நடக்குது, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.